ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
சரி, இன்னும் எத்தனை ஆடு பார்த்தீங்க? இந்த மாதிரி
இந்த மாதிரி நிறைய ஆடு பார்த்தோம்.
நிறைய ஆடு பார்த்தீங்க, அதில் இதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க இப்போ?
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினோம்.
சரிங்க, இப்போ நம்ம வாங்கி ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க.
எங்களுக்கு ஓட்ட போகிறோண்ணே.
சரிங்க, ஆடு நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா சூப்பராகவும் இருக்குது. ஒரு குட்டி தான் போட்டிருக்கா, இவ்வளோ பெரிய ஆடு?
மூணு குட்டிண்ணே, ரெண்டு குட்டி வீட்டில் எனக்கு.
ரெண்டு குட்டி வீட்டில் இருக்கு. இது இந்த ஆடு என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
என்ன விலை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
நாற்பதுனா கொடுக்கலாம்.
அண்ணா அதாவது சொல்லுங்க, இது என்ன ஸ்பெஷல்? இந்த ஆடு பார்க்கவே சரியான தோரணை, நல்ல ஒரு அழகா இருக்கு. என்ன ஸ்பெஷல் இதுல?
ஸ்பெஷல்னா ஆடு நல்லா வளர்ப்பாக இருக்குது,
சரிங்க, நல்ல வளர்ப்பு, குட்டியும் நல்லா வளர்த்துருக்கு, பால் நல்லா ஒரு அரை லிட்டருக்கான இருக்கும் போலயே.
வளர்த்துருக்கு. பால் ரெண்டு குட்டி கிடா மாதிரி வீட்டில் நிற்குது.
சரிங்க, ஏன் அது ஆட்டுக்கு வச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம்.
சரிங்க, இந்த மாதிரி ஆடு வாங்கினா என்ன லாபம் கிடைக்கும்?
ஆடு வாங்கி நல்லா குட்டி நல்லா வளர்க்கும்.
குட்டி நல்லா வளர்க்கும். இது பல்லு எப்படின்னு?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு தான் ஆகுது. இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் இதை?
இன்னும் நம்ம இது பல்லு தேர வரைக்கும் வச்சுக்கலாம் வீட்டில்.
பல்லு தேயிற வரைக்கும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கு நல்ல ரெட்டை குறுக்க நல்ல வித்தியாசமா இருக்குண்ணே. சரிங்க சரிங்க, சூப்பர், நல்ல தெளிவாக இருக்கு, நல்ல அம்சம். ரொம்ப நன்றி. என்ன ஒரு ஆடு ஒரு குட்டியோட வாங்கியிருக்கீங்க, அது சினையாடா?
இது இல்லை, இது பாலாடு.
அது பாலாடு தான்.
ஆமாம்.
அதுக்கு குட்டி உண்டா?
இதுக்கு வந்து அந்த கிடா கிடா குட்டி.
அந்த குட்டி அது கிடா குட்டியானே?
ஆமாம், கிடா குட்டி.
ஆனா இந்த ஆடு என்ன விலை வந்துச்சு குட்டியோட சேர்த்து?
இது பதினஞ்சு ரூபா வந்துச்சுண்ணே.
எவ்வளோண்ணே?
பதினஞ்சு.
பதினஞ்சு.
ஆமாம்.
இது இந்த பாலாடு ஏழாயிரம் ரூபா வந்துச்சு.
இது வந்து ஏழு ரூபாய்க்கு வாங்கி.
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
சிவகளையிலேருந்து வரோண்ணே.
சிவகளையிலேருந்து வந்துருக்கிறீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு பார்த்தா?
கொஞ்சம் சவுட்டாக தானே இருக்குது.
சந்தை கொஞ்சம் அதிகம்தான். எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க இப்போ?
நாலு குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
சரிங்க, ரெண்டு தான் அமைஞ்சிருக்கு.
நாலு வாங்கணும்னு வந்தோம். ஆமாம், அஞ்சு.
நல்ல குட்டி, நல்ல கரும்பு ஒரு கிடா குட்டி என்னென்ன இருக்கு?
இது ரெண்டு பல்லு தான். ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான். ஆ,
இது நல்ல உயரம் நல்ல ஜாலமாக இருக்குது.
நல்ல உயரம் கனமா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அதை?
இது வச்சுக்கலாம். இது வீடு
ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாமா?
காலம் பூரா நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது இருக்க போகுது.
காலம் பூரா நம்ம வீட்டில் தான் இருக்க போகுது.
ஆமாம்,
இதை மாப்பிள்ளை கடாய்க்கு வச்சுக்கலாம் அப்படியே.
ஆமாண்ணே.
என்னண்ணே? சரிண்ணே சரிண்ணே.
தாய் நல்லா போகிறோம்.
இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் அதிகம் தானே?
அதிகம் தான், விலை அதிகம்.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆடு வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் மூணு ஆடு, அஞ்சு ஆறு நாலு மாதிரிண்ணே.
மூணு ஆடு நாலு குட்டி வாங்கியிருக்கீங்க.
நாலு மாதிரி
ஒரு சின்ன இளங்குட்டி இதுக்கு. இந்த இளங்குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி. சரிங்க, இப்போ இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி வந்துச்சு? இந்த ஆடு என்ன விலை வந்துச்சு?
இது இருபத்தெட்டுண்ணே.
இது இந்த பெரிய ஆடு?
இது பதினாறு.
சரிங்க, இந்த ஆடுக்கு ரெண்டு மூணு செம்பரியா பிடிச்சிருக்கீங்களே, வெள்ளாடு இல்லாம.
ஆமாம், இதுதான் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். என்ன முறையில வளர்க்குறது உண்டு? மேய்ச்சலா கையறையா?
இது கையறை உள்ள வளர்த்தது, கையறை வள
கையறை வைப்பீங்க. கையறைனா என்ன மாதிரி வச்சு எப்படி வளர்ப்பீங்க?
இது வந்து அகத்தி கொலை இந்த மாதிரி இதை மட்டும் தீவனம்.
ஆ சரிங்க, இது எல்லாம் வைப்பீங்க. இப்போ கொண்டு போனா இந்த குட்டிக்கு தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா?
ஆமாம், ஏற்கனவே போட்டாச்சு, ஏற்கனவே போட்டாச்சு தடுப்பூசியில்.
யாருக்குன்னு போட்டாச்சு. எப்படிங்க போட்டதுன்னு எப்படி கண்டுபிடிச்ச? சந்தையில வாங்கியிருக்கே, எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இல்லை, அவங்க சொன்னது மட்டும்தான் சொன்னாங்க, நம்பிக்கை தான்.
சொன்னாங்க, நம்பிக்கை தான். சரிங்க, இப்போ மூணு குட்டியா வாங்கியிருக்கீங்களே, எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
ஆமாம், இது அஞ்சு குட்டி வாங்கணும் பார்த்தா மூணு குட்டி தான் கிடச்சது.
ஒரு குட்டி என்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி வந்து பன்னெண்டாயிரம் ரூபா விலை.
பன்னெண்டாயிரம் ரூபா நீங்க வாங்கின விலை. அவங்க சொன்ன விலை
அவங்க சொல்ல வந்து ஒவ்வொரு குட்டியும் பதினஞ்சாயிரரூவா சொன்னாங்க.
பதினஞ்சு சொன்னதை மூவாயிரம் ரூபா கம்மி பண்ணிட்டீங்களே, திறமை இருக்கு அப்படின்னு அண்ணனுக்கு.
கம்மி பண்ணி வாங்கியிருக்கு. ஆ
அதாவது இந்த மாதிரி ஆடு வளர்த்து அனுபவம் இருக்கு.
இருக்குது.
எத்தனை வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
இதே மாதிரி பத்து பத்து உருப்படி எவ்வளோ வீட்டில் கிடக்கு.
நீங்கள் வியா விவசாயியா வியாபாரியா?
விவசாயி.
விவசாயி தான். ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா லாபங்கிறது கிடைக்கும்?
ஆமாம், குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாவது வளர்க்கணும்.
இருபது வளர்க்கணும்.
இருபதாவது வளர்க்கணும், லாபம் கிடைக்கும்.
இருபது வளர்த்தா தான் லாபம் கிடைக்கும். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். வாங்கியிருக்கிய
ஆமாண்ணா, ஒரு நிறப்பச்சா இருக்கட்டுமேனு வாங்கியிருக்கு புதுசாக.
நிறப்பச்சா இருக்கட்டுமே ஒரு கன்னியாடு வாங்கியாச்சு. பால் நல்லா ஆட்டில் இருக்க ஆடு.
இல்லை, ஆடு பால் சரம் இருக்குது.
ஆ,
ஒரு மாதம் செனை தான், இளஞ்சனை தான்.
ஒரு மாதம் ஜன தான். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
ஆமாம், ஒரு மாதம். அவங்க சொன்னது பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரிங்க,
நாங்கள் பதினோரு ரூபாய்க்கு வாங்கி பதினொன்று இரநூறு முடிச்சிருக்கோம்.
பதினொன்று எழுநூறா?
இரநூறு இரநூறு.
இரநூறு. பதினொன்று இரநூறுனா ரேட்டு பரவாயில்லையே, நல்லா இருக்கு.
இல்லை, ஆடு இன்னும் ஒரு நாலு மாதம் ஈன்றோம் ஈன்றோம்.
இன்னும் நாலு மாசத்துல ஈனிடும்.
அதுக்கு ஒரு முதல்ல
இது கொண்டு போனோன்னு எதுவும் தடுப்பூசி எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இது கிராமத்தில் வளர்க்காத எதுவும் தேவையில்லை. நோய் வந்தால் பார்த்து.
கிராமத்தாட்டுக்கு எதுவும் தேவையில்லை. நல்ல கன்னி, அதாவது சில பேர் இந்த கொடியாடை பார்த்து வாங்குவாங்க.
ஆமாம்,
நீங்கள் இந்த கன்னி ரகத்தை தேர்வு செஞ்சதுக்கு ஆ ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கொடுத்து வாங்கலாம்.
அது கலர் பச்சிக்காண்டி வாங்குவாங்க. எங்களுக்கு கலரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆமாம், ஆடு எப்படி ரெண்டு குட்டி போடுவோம். ஒரு நாலு மாதம் ரெண்டு குட்டி ஈனும்.
நாலு மாசத்துல ரெண்டு குட்டி ஈனிடுமா?
ஆ, ரெண்டு குட்டி ஆடு தான். குட்டி நல்லா நல்ல குட்டியாக போடும், நீட்டு பார்க்கணும்.
ரெண்டு குட்டி ஆடு தான். ஆ, அதாவது ரெண்டு குட்டி ஆடுன்னு எப்படி சொல்றீங்க கரெக்டாக? நீங்கள்
ஆடு வயிறு வயிறுடைய இது ஷேப் தான், உடம்புடைய ஷேப்.
ஷேப்பை பார்த்தாலே தெரியும். அவனு அனுபவம் இருக்கு அண்ணனுக்கு.
ஆமாம், double body double body single body இருக்குது ஆட்டில்.
ஆ, நல்லா இதாக இருக்கும்.
அதை பார்த்து கண்டு. ம்,
அதாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கு, அதனால பார்த்து வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
இப்போ அனுபவம் இல்லாதவங்க வந்து வாங்கும்போது இது என்ன எப்படி தரோம் அப்படின்னு எப்படி பார்க்கறது?
அதுவும் இல்லாத விவரங்கள் பத்தாது. யாராவது தெரிஞ்சாலும் சொல்லணும்.
தெரிஞ்சாலும் சொல்லி தான் நம்பிக்கையானால கூட்டு வந்து தான் வாங்கணும், ஏமாற்றிடுவாங்க.
நம்பிக்கையான ஆளை கூட்டு வரணும், வாங்கணும். இல்லைன்னா ஏமாற்றிடுவாங்க. எப்படியும் ஏமாற்றிடுவாங்க.
சரி சரியா சரியா, அதானே.
இளங்காட்டை பிடிச்சி சென்னையாடுவாங்க. ஆமாம்.
சரியா, ரொம்ப நன்றி.
ஆமாம்,
ஐயா ஏழாயிரத்தி ஐநூறு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
அவ எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
சரி, ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு முடிச்சுக்கிறிய.
நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிச்சிருக்கோம்.
அதாவது ஐநூறுரூவா தான் குறைவு பண்ணியிருக்கீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ஆ,
அதாவது இது காய் அடிச்சதா காய் அடிக்காத கடாயா?
காய் அடிக்காதது.
காய் அடிக்காத கடா.
ஆமாம், நாங்கள் முத்துசாமிபுரத்துலேருந்து வந்திருக்கோம்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறிய? சரிங்க. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
எங்களுக்கு ஆட்டுக்கு கிடா வேணும்னு நாங்கள் வாங்க வந்திருக்கோம்.
ஆட்டுக்கு கிடா வாங்கணும்னு இந்த ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
சரி, அதாவது நல்ல கலரு நல்லா தெளிவாக இருக்கு. இந்த ஒன்று போதுமா?
ஆமாம். ஆ, நாங்கள் கொண்டு போய் இன்னும் அதை வளர்த்து பெருசாக்கிடுவோம்.
சின்னதால இருக்கு, ஒன்று போதுமா? வளர்த்து விட பெருசாகிக்கிறிய.
ஆமாம்.
சரியா சரியா, ரொம்ப நன்றி.
ஆ.
காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
ஏன்னா கிடா காய அடிக்காதுண்ணே.
காய் அடிக்காத கிடா. ஆட்டுக்கா கொண்டு போறிய?
ஆ, ஆட்டுக்கு கொண்டு போகிறோம்.
ஆட்டு கொண்டு போறீங்க. எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒன்று தேவைப்படும்?
இந்த ஆடு முப்பது ஆட்டுக்கு தேவைப்படும்.
முப்பது ஆட்டுக்கு இந்த ஒன்று போதும். பல்லு போட்டா பல்லு போடலையா?
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு போட்ட கிடா நல்ல ஒரு அழகு இருக்கு. அதாவது இன்னைக்கு சந்தையில வந்து எத்தனை பார்த்தீங்க, இது எப்படி அமைஞ்சது நமக்கு சொல்லுங்க?
ஒரு நாலு அஞ்சு கடை பார்த்தோம்.
நாலு அஞ்சு பார்த்தது இது அமைஞ்சிருச்சா?
ஆமாம், பரவாயில்ல கடை.
இது என்ன பட்ஜெட்டு, என்ன விலை?
இது பதினாறு ரூபா சொன்னாங்க, பாஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கு.
பதினஞ்சு ரூபா முடிச்சிருக்கு. பதினஞ்சு ரூபானா இன்னைக்கு அது லாபம் தானா?
ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
ஒரு ஆயிரம் ரூபா கூட தான். அதாவது இதுல என்ன குணாம்சங்கள் பார்த்து வாங்கியிருக்கீங்க? ரெண்டு பல்லுன்னா கொஞ்சம் கிடா இன்னும் கொஞ்சம் சின்ன தரமால இந்த மாதிரி இருக்கு இல்லையா?
இல்லை கல இல்லை கிடா நான் நம்ம கொடியாட்டு வம்சம்ல.
கொடியாடு வம்சம். அதாவது கொஞ்சம் நம்ம நல்லா தீவனம் வச்சா உண்டாயிருமா?
ஆ, உண்டாயிரும்.
உண்டாயிரும். என்ன எதுவும் தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
அது போய் நம்ம தீனி பிடிச்சிட்டு அன்றைக்கே சத்துட்டு அன்றைக்கி கொடுக்கணும்.
கொடுத்தோம்னா நல்லா உண்டாயிரும்.
ஆ, கிடா திடமாக இருக்கும்.
நல்லா கிடா தடமாகும். ஆட்டுக்கு தடமானா நல்லா இருக்கும் தானே? சரிங்க சரிங்க, சூப்பர். நல்லா அழகான கடாயாவே நல்லா கலர் கடாயா பார்த்து வாங்கிட்டியே. சரிங்கண்ணே. ஆ அண்ணா என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க இந்த கிடாயை?
நாங்கள் ப அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க, நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். கிடா நல்லா தெளிவாக இருக்கு, நல்ல அம்சம்.
ஆமாம், இது எடச்சம்மனுக்கு கோயிலுக்கு.
சரிங்க, கோயிலுக்கு கொண்டு போறீங்க அதான்.
ஆமாம், வட்டம் வட்டம் மேலதட்டாபுரில் இருந்து போவோம்.
சரிங்க, ஆ நல்ல கடாயா அமைஞ்சதுக்கு சூப்பராக இருக்கு.
அது இந்த வட்டமும் ஆத்தாளுக்கு நல்லபடியாக அமைஞ்சிட்டு, நல்ல கடையாக அமைஞ்சிட்டு சந்தோஷம் மனசுக்கு ஏற்ற மாதிரி.
சரிங்க, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கு இப்போ?
பதினேழு ரூபா சொன்னாங்க,
சரிங்க, பதினேழாயிரம் சொன்ன நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்?
நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சாயிரம், ரெண்டாயிரம் ரூபா குறைச்சதுக்கு.
கோயிலுக்குன்ன உடனே தெரிஞ்ச ஆளுங்க போய் குறைச்சி கொடுத்துருக்காங்க.
கோயிலுக்குங்க தெரிஞ்ச ஆளுங்க பேர் ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்காங்க.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது?
இன்னைக்கு விலை அதிகம்தான், அதிகம்தான்.
விலை அதிகம்தான். அது என்ன மதிப்பு வரும்? இது இட மதிப்பு கணக்கு பண்ணி பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு கிலோ உறுதியாக வரும்.
இது பதினஞ்சு கிலோ வரும், பதினஞ்சு கிலோ வரும், உறுதியாக வரும்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆடு வாங்கிட்டு போறீங்க, எத்தனை பார்த்தீங்க இந்த மாதிரி தோரணையில கலர்ல எத்தனை பார்த்தீங்க?
ஆ, இந்த மாதிரி கலரில் ஒரு நாலே கலர் தான், அஞ்சு பார்த்தா அமையல.
ஆ ஆ மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி, ரேட்டும் நல்ல ரேட்டு, நல்ல தெளிவாகவும் இருக்கு.
இது இப்போ மனசுக்கு பிடிச்சது வாங்கிட்டோம். நல்ல ரேட்டு, தெளிவாகவும் இருக்க மாதிரி.
ஆ பார்த்தோன்னே கோயிலுக்கு கொண்டு போனால் தோரணை நல்ல தோரணைக்கு கொண்டு போகலாம்.
பார்த்த உடனே கோயிலுக்குன்ன உடனே பிடிச்சிக்கிட்டு தோரணை கொண்டு போகிறோம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி நன்றி.
சந்தோஷம்யா.
சரிண்ணா.
ரைட்.
குட்டி குட்டி வாங்குறாங்க சில பேர், நிறைய பேர் இந்த மாதிரி சின்ன குட்டிகள் கேட்குறாங்க.
ம் ம்
அதில் எப்படி லாபம் தரும்? இந்த சின்ன குட்டியை எப்படி வளர்க்கணும்?
ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து மாடில் பால் இருக்கும், பால் நிறையா இருக்கும்.
ம் ம்
பால் நிறையா இருந்தால் பாலை வந்து சின்ன குட்டி வாங்கி பால் வளர்த்துடலாம். மேக்ஸிமம் கெடா குட்டினா எப்படியாவது வளர்த்துடலாம். பொட்டை குட்டின்னா கொஞ்சம் கொஞ்சம் இது இருக்கணும், எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் மாதிரி வளர்க்க முடியும். புதுசாக ஆடு வாங்கி குட்டி வளர்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து வாய்ப்பு கிடையாது. அது வளர்த்தலாம் வந்து லாபம் பார்க்க முடியாது. வீட்டில் மாடு இருக்கணும், ஏற்கனவே அவங்க வாங்கி குட்டி வளர்த்துருக்கணும். அதுவும் கெடா மாதிரி வளர்ந்துரும். அதுவும் செம்பரி கெடா மாதிரி நல்லா வளர்க்கும். செம்பரி கெடா மாதிரி பொட்டை மாதிரியோட செம்பரி கெடா மாதிரி நல்லா வளரும். ஆமாம், வெள்ளாட்டோட
செம்பரி கிடாயோட பொட்டை குட்டி நல்லா வளருமா?
வெ வெள்ளாடோட செம்பரி கடாயி நல்லா வளரும். அந்த மாட்டு பாலை குடிச்சு இந்த குட்டியோட செம்பரி குட்டி நல்லா வளரும்.
இந்த பா இந்த குட்டியை விட செம்பரி குட்டி நல்லா வளருங்கிறீங்க.
டக்குன்னு மீறிடும், சீக்கிரம் மீறிடும்.
மீறிடும். ஆ
ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் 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 இதாகும், லேட்டாகும்.
அதாவது லாபம்.
அது நமக்கு லாபம். இது கொஞ்சம் வந்து நாளாகும், அது சீக்கிரம் வளர்ந்துடும்.
ஆ சீக்கிரம் வளர்ந்துடும்.
செம்பரி அது பொட்டைனாலும் சரி தான், கிடாயினாலும் சரி தான், செம்பரி நல்லா ஈஸியாக வளர்ந்துடும்.
ஆ ஆ ஈஸியாக வளர்ந்துடும்.
மாட்டு பாலை கொடுத்தனா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க சார். சீக்கிரம் விற்பனை பண்ணிட்டு போயிருவீங்க. என்னென்ன ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே நிற்கிறீங்களா இன்னைக்கு?
ஆமாண்ணே, இன்னைக்கு கொஞ்சம் சந்தை சம்பளம் தானே.
சரிங்க, என்ன காரணத்துக்காக இன்னைக்கு சந்தை வந்து விற்பனை கம்மியாக இருக்குது?
இன்னைக்கு என்ன இந்த ஒன்றும் மூர்த்தம் எதுவும் கிடையாதுல்லண்ணே, மூர்த்தம் எதுவும் கிடையாது.
சரிங்க. ம்
அதனால கொஞ்சம் சந்தை கொஞ்சம் சம்பளமாக தான் இருக்குது.
சம்பளம் சம்பளம் தான் இருக்குது. எத்தனை கிடா குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஏன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு கிடாக்கு மட்டும் கிடக்கு.
இருபத்தி ரெண்டு கொண்டு வந்தீங்க. எப்படி விற்பனை பண்ணலான்னு ஒரு பிளானோட வந்துருப்பீங்க, என்ன விற்பனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா இது ஃபங்க்ஷனு இதனால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விற்பனை பண்ண தான் கொண்டு வந்தேன்.
சரிங்க, மொத்த ரேட்டு கொடுக்கலாம், மொத்த குட்டியும் கொடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி.
மொத்த ரேட்டு மொத்தமாக கொடுக்கணும்ல, மொத்தமாக கொடுக்கணுண்ணே.
சரிங்க. ஆ
அதனால் ஒரு குட்டியும் கழிக்காமல் அப்படியே இருபத்தி ரெண்டு குட்டி கிடக்கு.
இருபத்தி ரெண்டே மொத்தமாக வச்சுருக்கிறீங்க. யாரும் மொத்தமாக கேட்டாங்கன்னா அப்படியே மொத்தமாக கொடுத்தலாம்னு நினச்சி வந்துருக்கிறீங்க.
மொத்தம் கொடுக்கும், அப்படியே மொத்தமாக கொடுத்துர்லாண்ணே.
சரிங்க, மொத்தமாக கொடுத்தா கட்டும்.
இது மொத்தமாக கொடுத்தா தான் கட்டும்ண்ணே. ஆமாம், ஒட்டுக்கு போட்டு வாங்கிட்டு வந்திருக்கு.
ஒட்டுக்குன்னா இப்போ என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க மொத்தத்தையும் சேர்த்து?
ஏன்னா மொத்தம் இருபத்தி எட்டு ரூபா சொல்லுதம்ண்ணே ஒட்டுக்கு.
சரி, அதாவது ஜோடியா?
ஆமாம், ஜோடி இருபத்தி நாலு ரூபா வரைய கேள்வி.
சரிங்க, இருபத்தி நாலாயிரம் வரை கேள்வி.
ஒரு ஐநூறுரூவான்னா சேர்த்துனா கொடுத்துடலாம்.
ஐநூறுரூவா கரையத்துக்காக நிப்பாட்டிட்டீங்களா?
ஆமாண்ணே, ஐநூறுரூவா கரையத்துக்காக நீங்கள் வாங்கி போட்டிருக்கலாண்ணே. வண்டி வாடகை இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரிங்க, அதனால ஆ ஆ வண்டி வாடகைனால வந்து உங்களுக்கு இது நட்டமாயிரும் அப்படிங்கிறீங்களா?
அதனால அதுக்காண்டி நிற்கி. ஆமாம், வண்டி வாடகை இருக்குது, நாலு பேர் சம்பளம் இருக்குண்ணே.
ஓ சரிங்க.
மேய்ச்சக்கூலி இப்போ ஒரு வாரம் மேய்ச்சிருக்கு. குட்டி வாங்கி போட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரம் மேய்ச்சிருக்கு.
ஆ இதுதான் ஒரு விவசாயியோட வழியா?
அவருக்கு டெய்லி. ஆமாம், இதான்.
அதான் கிடாயா?
மூணு ஆடுண்ணே.
மூணுமே ஆடு தான். ஆடு மூணு சென உண்டா?
ஆமாம்.
அது இல்லை, சினையான முதல்ல இப்போ பிடிச்சிச்சு.
மூணு ஜாத்தி என்ன விலை வந்துச்சு?
மூணு மூ முப்பத்தி முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. பரபரப்பா இருக்கீல. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
புதூர் பாண்டியாரம்.
புதூர் பாண்டியாபுரம் கொண்டு போறீங்க. இது எப்படி மேய்ச்சல்ல வளர்க்குறதுக்கா கையேற வச்சு வளர்க்குறதுக்கா?
இல்லை, கையாட மேய்ச்சல் வளர்க்குறது தான்.
மேய்ச்சல் தான். அதாவது இது எப்படி தேர்வு செஞ்சிய, இந்த ஆடு மேய்ச்சல் போகும் அப்படின்னு சொல்லி எப்படி தேர்வு செஞ்சிய? ஏற்கனவே மேய்ஞ்ச ஆடு தானா?
அது ஏற்கனவே மேஞ்சாடுது. எப்படி இது மேஞ்சாடு தான், நம்மளால மேய்க்கணும். அதான் போய் மேயாது.
நம்ம போய் மேய்ச்சிட்டு வரணும், அதான் போய் மேயாது.
ஆமாம், மேயாது.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
சந்தனம் ரொம்ப கடுமையாக இருக்குது.
ரொம்ப கடுமையா இருக்கு. எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தியே, எத்தனை வாங்கியிருக்கிய?
ஆ வா வா நான் வாங்கினது அஞ்சு ரூபாய் வாங்கணும்னு நினச்சா மூணு தான் துட்டு இருந்துச்சு, அவ்வளோ வாங்கியாச்சு.
மூணுக்கு தான் துட்டு இருக்கு. சரியா, ரொம்ப நன்றி.
தான் இது வளர்ப்புக்கு தானே போகுது.
கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க? வளர்ப்புக்கு. ஆனால் வளர்ப்புக்கே பெரிய கடாயா தேர்வு செஞ்சுருக்கீங்களே, இதில் எப்படி லாபம் எடுக்கிறது?
இது வளர்த்தா எடுக்கணும்.
வளர்த்து எடுக்கணும். வளர்க்கணும்னா இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்கணும் அது இந்த ஆடை?
ஒரு மூணு மாதம் வளர்ப்போம்.
மூணு மாதம் வளர்க்கணும். இப்போ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அது அந்த இது ஒரு ப பதினாலு ரூபா கொடுத்தோம்.
எவ்வளவு?
அது பதினாலு, அவர் பதினேழு.
பதினாலு. இது பதினாறு. சரிங்க. இது கலருக்கிற மதிப்பு அந்த கொஞ்சம் ரேட்டு கூட கொடுத்துருக்கீங்க.
ஏழு குட்டி கொடுத்துருக்கோம்.
ஏழு கிடா குட்டி தானா?
ஆமாம், ஏழு கிடா குட்டி தான்.
சரிங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு கொடுத்துருக்குறீங்க?
ஒரு குட்டி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஒரு குட்டி பதிமூணாயிரம் ரூபா. இப்போ பதிமூணாயிரம் ரூபானா இது என்ன இட மதிப்பு வர்ற மாதிரி உள்ள குட்டிகள்?
ஆ, இது ஒரு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ வரும்.
பதினாலுலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் வரும்.
ஆ,
எல்லாம் காயடிச்ச குட்டி தான்.
ஆமாம்.
சரிங்க. வளர்த்த வளர்க்க வளரும். பூச்சி மருந்து கொடுத்து வளர்த்தா போதும்.
ஆ.
சரிங்க, ரொம்ப நன்றி.